நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ ராஜேஸ்வரி கிட்ட ஒரு வீடியோவை காட்டிட்டு இருக்காங்க. ஏ ராஜேஸ்வரி, நீ வந்து இப்போ இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னோட சொந்த அக்கா சொந்த அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கடைசியில் வந்து இப்போ எனக்கே ஆப்பு வைக்கணும்னு நினைக்கிற பாத்தியா நீனு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ராஜேஸ்வரி வந்து இப்போ இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமா வந்து இப்போ போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரிக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம திரு திரு திருன்னு வந்து இப்போ முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இதுக்கு மேலேயும் உங்களெல்லாம் சும்மா விட்டா வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரியும் வந்து முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கூட வந்து இப்போ யோசிக்கல, யோசிக்காத ஒரு விஷயம் நடக்கும்போது தான் வந்து இப்போ இப்பெல்லாம் வந்து சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து இப்போ என்ன ஆகி போயிடுச்சு. அதாவது இங்க வந்து இப்போ நம்ம விஜய் வந்து இப்போ தன்னோட அக்கா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதுலயும் ராஜேஸ்வரியை வந்து இப்போ இப்போ போட்டு தள்ளுறதுல நம்ம மல்லி, அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அன்னபூர்ணி, இவங்க எல்லாருமே வந்து இப்போ என்ன ஒரு பக்கம் வந்து கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம அன்னபூர்ணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா மல்லி அந்த வீட்டில் குடி வைக்கிறோமோ, அதாவது விஜயோட மனசை மாற்றி மல்லியை வந்து இப்போ இந்த வீட்டில் நிரந்தரமா தங்க வைக்கிறோமோ அப்பதான் வந்து இப்போ என்ன நமக்கு நல்ல ஒரு எதிர்காலம் அமையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன செஞ்சு முடிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துட்டு திரு திரு திருன்னு முழிக்கிறா, என்னடா வீடியோ இது அப்படின்ற மாதிரி சொல்லி அதை பார்க்கும்போது தான் தெரிய வருது இந்த ராஜேஸ்வரியோட மொத்த சுயரமும் வந்து இப்போ என்ன அந்த வீடியோவில் அடங்கியிருக்கு. அதாவது அது சின்ன விஷயம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு விஷயம் தான். நம்ம விஜய் அதை பார்த்து வந்து போயினா பயங்கர டென்ஷன் ஆகி அக்காவாவது இல்லை வேற ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து போயினா இருந்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது மல்லியை வந்து போயினா இந்த வீட்டை விட்டு பிரிக்கிறதுக்கு யார் இடைஞ்சலா வந்தாலும் சரி அவங்கள தீர்த்து கட்டுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம இதுக்குள்ள நடுவில் வந்து போயினா நம்ம வெண்பாவே வந்தாலும் சரி, ஏன்னா வெண்பா தான் அடிக்கடி இந்த லைன்ல கிராஸ் பண்ணி விஜயையும் மல்லியையும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கிறது, இப்படிலாம் வந்து இப்போ நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து இப்போ அது வெண்பாவாவே இருந்தாலுமே சரி நான் வந்து இப்போ யாரையுமே பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அந்த வீடியோவை பார்த்து அஃபெக்ட் ஆயிருக்காரு. ஏன்னா தன்னோட சொந்த பொண்ணு வெண்பாவை, அதாவது தன்னோட தம்பி பொண்ணு வெண்பாவை வந்து இப்போ இப்படி கொல்ல பார்க்குறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்லி, இப்போ நீங்க என்ன சொல்றது, மல்லி தான் என்னோட பொண்டாட்டி, நீங்க இத்தனை நாளா வந்து இப்போ என்ன நினைப்பீங்களோ, அது மட்டும் இல்லாம மல்லியை வந்து இப்போ இப்படி ஏத்துக்கிட்டானேன்னு சொல்லிட்டு வந்து நினைப்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து இப்போ பொறுமையா இருந்துட்டு இருந்தேன். ஆனா இதுக்கு மேல வந்து இப்போ நான் பொறுமையா இருக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே மாதிரி வந்து இப்போ நான் சும்மா விட போற அவசியமும் கிடையாது. மல்லி என்னோட பொண்டாட்டி, அவ தான் வந்து இப்போ எனக்கு எல்லாமே, என் பொண்ணு வெண்பாவுக்கும் அவ தான் வந்து இப்போ அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து இப்போ இப்படி அதிரடியான முடிவு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரியை இங்கிருந்து வீட்டை விட்டு கிளம்ப சொல்றாங்க. இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, ஏற்கனவே சொத்தை பிரிச்சாச்சு, அதுக்கப்புறம் வந்து இப்போ எதுக்காக இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ இந்த ராஜேஸ்வரி வந்து இப்போ அடிச்சு வந்து விரட்டிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ராஜேஸ்வரியோட சுயரம் எல்லாமே வெளியே வந்து நம்ம விஜய்க்கு தெரிய வந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.